ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து Thiruppavaiயில நம்ம வந்து என்ன படிக்கணும்? இருபத்தி மூணாவது பாடல் படிக்கலாம். நீங்களாம் படிச்சு பார்த்தீங்களா? பாக்கியெல்லாம் படிச்சு பார்த்தீங்களா?
ஓகே குருஜி.
அது என்ன சுறுசுறுப்பு இல்லாம சொல்றீங்க?
ஓகே குருஜி.
படி. இப்போ ஒவ்வொரு வேர்டா சொல்லித்தரேன், சொல்றியா?
குருஜி.
மாரி மலை முழைஞ்சில்
மாரி மலை உறைஞ்சு, மாரி மலை உறைஞ்சு,
மன்னி கிடந்துறங்கும்
மண்ணி கிடந்துறங்கும், மண்ணி கிடந்துறங்கும்,
சீரிய சிங்கம்
சீரிய சிங்கம், சீரிய சிங்கம்,
அறிவுற்று தீ விழித்து
அறிவுற்று தீ விழித்து, அறிவுற்று தீ விழித்து,
வேரி மயிர் பொங்க
வேரி மயிர் பொங்க, வேரி மயிர் பொங்க,
எப்பாடும் போர்ந்து தறி
எப்பாடும் போர்ந்து தறி, எப்பாடும் போர்ந்து தறி,
மூரி நிமர்ந்து
பூரி நிமிர்ந்து, பூரி நிமிர்ந்து,
புரியல மூரி நிமிர்ந்து
மூறி நிமிர்ந்து, மூறி நிமிர்ந்து,
முழங்கி புறப்பட்டு
முழங்கி புறப்பட்டு, முழங்கி புறப்பட்டு,
போதருமா போலேனி
போதருமா போலேனி, போதருமா போலேனி,
பூவை பூ வண்ணா உன்
பூவை பூ வண்ணாவுன், பூவை பூ வண்ணாவுன்,
கோயில் நின்றிங்கன்னே
கோயில் நின்றிங்கண்ணே, கோயில் நின்றிங்கண்ணே,
கோயில் நின்றிங்கனே கோயில் நின்றிங்கனே
கோயில் நின்றிங்கனே, கோயில் நின்றிங்கனே,
போர்ந்தருளி கோப்புடைய
போர்ந்தருளி கோப்புடைய, போர்ந்தருளி கோப்புடைய,
சீரிய சிங்காசனத்தில்
சீரிய சிங்காசனத்தில், சீரிய சிங்காசனத்தில்,
இருந்து யாம் வந்த
இருந்து யாம் வந்த, இருந்து யாம் வந்த,
காரியம் ஆராய்ந்து
காரியம் ஆராய்ந்து, காரியம் ஆராய்ந்து,
அருளேலோர் எம்பாவாய்.
அருளேலோர் எம்பாவாய், அருளேலோர் எம்பாவாய்.
இப்போ இதனுடைய மீனிங் என்ன தெரியுமா? பெரிய மாரி மலை முழைஞ்சில், மலை பெரிய மலை பார்த்துருக்கீங்களா? அதில் குகை இருக்கும். அந்த குகையில் மழையா மழை வரும்பொழுது, மாறினா மழை, மழை வரும்பொழுது ஒரு சிங்கம் வந்து பெண் சிங்கம், ஆண் சிங்கம் அல்லது குட்டீஸ் எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று படுத்து தூங்குமாமா குளிரில். அந்த மலை குகையில் குளிரில் ஒன்றுக்கு மேலே ஒன்று படுத்து தூங்கு தூங்குகின்ற சிங்கம் இருக்குது. அந்த சிங்கம் வந்து வெளியில் யாராவது வந்து சத்தம் போட்டால் என்ன பண்ணும்? சடார்னு எந்திரிச்சிடும். எந்திரிச்சிட்டு பிடரி இப்படி ஆட்டி, பிடரினா தலை தலையில இந்த கழுத்து தலையில முடி இருக்கும்ல நிறைய, அந்த பிடரி ஆட்டும் பொழுது முடி வந்து அப்படி சிலிர்த்து வெளியில வரும். அப்புறம் நல்லா உற்று பார்க்கும் யார் வந்திருக்காங்க அப்படின்னு. பார்த்துட்டு சத்தமாக ஒரு கர்ஜனை விடும், நல்லா கத்தும். சிங்கம் பார்த்தாலே நம்ம சிங்கம் முழிச்சு இருந்தாலும் நமக்கு பயமா இருக்கும்ல, அப்படி ஒரு கர்ஜனை பண்ணும். அந்த மாதிரி நீ என்ன பண்ற, அழகிய சிம்ஹாசனத்தில் உட்காந்துருக்காய் கிருஷ்ணா பெருமாளே, நீ அழகிய சிம்ஹாசனத்தில் உட்காந்து இருந்துட்டு நாங்கள் வந்து அவங்கள கூப்பிடும்போது நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டு ஆராய்ந்து, ஆராய்ந்துன்னா கேட்டு கேட்டு எங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாயாக. காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவா, எங்களுக்கெல்லாம் அருள் கொடுப்பா. என்னென்ன வேணும் எங்களுக்கு, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு அதை நீங்கள் செஞ்சு தருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பாட்டில். புரியுதா?
ஓகே குருஜி.
இப்போ நம்ம பாடலாமா?
ஓகே குருஜி.
சொல்லுங்க.
மாரி
மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போர்ந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
சீரிய சிங்கம்
இந்த காரியம் என்னன்னு கேட்டு எங்களுக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாமா?
ஓகே குருஜி.
பை. ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.